ஒரு நாள் சீடன் குருவிடம் கேட்டான், குருவே, இந்த உலகம் அநீதி, பொய், சுயநலம் என்று இருட்டாக உள்ளது. தனியாக நான் என்ன செய்ய முடியும் என்றான். உடனே குரு ஒரு சிறிய தீப்பந்தத்தை கையில் எடுத்து சிரித்துக்கொண்டே, இருட்டை விரட்ட சூரியன் தேவையில்லை, சிறிய விளக்கு போதும். நீ உன் உள்ளத்தில் ஒளியை ஏற்றினால் உன் அருகில் இருக்கும் இருட்டை அது போக்கும். இதை பார்த்து மற்றவர்களும் தீப்பந்தம் ஏற்றுவார்கள். இப்படியே முழு உலகமே ஒளியால் நிரம்பிவிடும் என்றார் குரு. இதை கேட்டு சீடன் புரிந்து கொண்டான், உலகத்தை மாற்ற பெரிய மனிதராக இருக்க வேண்டியதில்லை, நல்லதை செய்தாலே போதும் என்று. மற்றவர்களிடம் நாம் கொடுக்கும் ஒரு சிறிய புன்னகை, நல்ல வார்த்தைகள், ஒரு உதவி, இவை அனைத்தும் யாரோ ஒருவரின் வாழ்க்கையை ஒளிரச் செய்யும். ஆகவே நாம் மற்றவர்களுக்கு செய்யும் சிறிய நன்மைகள் கூட ஒரு நாள் பெரிய மாற்றத்தை உருவாக்கலாம் அல்லது ஒரு பெரிய மாற்றத்தின் தொடக்கமாக இருக்கலாம்.